ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். மண்டல போராட்டத்திற்கு அப்புறம் கொஞ்சம் குரலெல்லாம் சரியான பிறகு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மண்டல போராட்டம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி போராட்டம். எந்த ஒரு இயக்கமும் வேறு இயக்கங்கள்லாம் செய்ய முடியாத அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த போராட்டம். முதல்ல போராட்டம் வெற்றி பெறணும், அப்புறம் போராட்டத்தினுடைய நோக்கம், போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும். அடுத்து முதல்ல போராட்டமே நிறுத்து போயிருமே. போராட்டம்னா கைது, போராட்டம்னா நிறுத்து போகிறது, போராட்டம்னா செய்தி இல்லாமல் போயிடுது, ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு உண்ணாவிரதம் அப்படின்னு போகாமல் 5 மண்டலங்களையும் மிக நேர்த்தியாக தமிழகம் முழுவதும் ஒரு வாரம் முழுவதும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் உள்ள இடையில பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம், ஒருவர் விடுதலை ஆகிறாரு, சீபா ஆதித்தனாருடைய நினைவு தினம் எல்லா பத்திரிகைகளும் ஒரு பக்கம் போய் வேற வேற இடங்கள்ல பத்திரிகைகள்லாம் போய் குழுமி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய வேதனையை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தி அந்த வேதனையை அரசு ஊடகத்தின் மூலமாக மக்களுக்கு வெளிப்படுத்தி அவ்வளவு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது மண்டல வாரியான போராட்டம். இந்த விழாத்தேர் வளமர வடம் பிடித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் 2013 நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுவும் காலாண்டு தேர்வு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதையும் கடந்து நிறைய இன்னல்களுக்கு மத்தியில் தொடர்ந்து போராடி துவண்டு போன நேரத்திலும் ஒரு ஆகச்சிறந்த போராட்டமாக அது முதல்ல மதுரை போராட்டமே முதல் அடியே நெற்றியடி. மதுரையில கண்ணகி கால் சிலம்பு, கண்ணகி கோலமிட்டு கால் சிலம்பை கையிலேந்தி தேரா மன்னா அப்படின்ற அந்த தேரா மன்னான்றது யார் யாருக்கு வலித்தது அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். அந்த போராட்டம் ஆக சிறந்த போராட்டம். ஒரு 600 பேருக்கு மேல் கலந்து கொண்டார்கள். அடுத்து ரெண்டாவது நாள், அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 24 இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை அப்படின்ற பேய் மாஸ்கை போட்டு அந்த இருள் சூழ்ந்த அரசாணையை இன்னமும் எந்த ஆட்சியில கொண்டு வந்தது, அவரே நடத்தாத பொழுது நீ நடத்தி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? உண்மையிலே இருள் சூழ்ந்த அரசாணை இருக்கட்டும், இருள் சூழ்ந்த அரசாங்கம் எது அப்படின்னு கேட்டக்கூடிய இது இந்த போராட்டம். அடுத்தபடியாக கொங்கு மண்டலத்தில் புதன்கிழமை அடுத்த நாள் தொடர்ச்சியாக கொங்கு மண்டலத்தில் புதன்கிழமை மஞ்சள் விளையும் பூமியில மஞ்சள் நிற பூவை காதில் வைத்து இந்த பூ சுற்றக்கூடிய வேலையை இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மற்றும் ஆசிரியர் அனைவரையும் ஏமாற்றக்கூடிய வேலைகளை ஒருபோதும் செய்யாதீர்கள் அப்படின்றத வன்மையாக கண்டித்து காதில் பூ வைத்து 1000 ஆசிரியர்களும் பூ வைத்து போராட்டம். அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் அடுத்த நாள் வியாழக்கிழமை திருவாரூர் டெல்டா மண்டலத்தில் கலைஞருடைய மாஸ்க் அணிந்து குறைந்தபட்சம் காமராஜர் ஆட்சி நடத்தாவிட்டாலும் பரவாயில்லை, கலைஞர் ஆட்சியாவது நடத்த வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி பண்ணோம். இறுதியாக நிறைவாக ஒரு நாள் போராட்டமாக மிகப்பெரிய பொருட்செலவில் சாமியான பந்தல் மைக் செட்லாம் போட்டு ஒரு நாள் உண்ணாவிரதமாக கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோ எடையுள்ள ஒரு கட்டப்பை, 2 கட்டப்பை அளவில் இருக்கக்கூடிய ஒரே கட்டப்பையில் அடுக்கி அந்த கட்டப்பையில் இருக்கக்கூடிய அத்தனையுமே என்ன வல்லாரை கீரையை வாக்குறுதியை மறந்து விட்டாய், உன்னை வாழ வைத்தவர்களை மறந்து விட்டாய், வாத்தியார்களை மறந்து விட்டாய், மூப்பின் காரணமாக மறந்து விட்டாயா அல்லது முதல்வர் என்ற களிப்பின் காரணமாக மறந்து விட்டாயா, மறதி தகுமா உமக்கு அப்படின்றதுக்காக அவருக்கு வல்லாரை கீரை சொன்னது போல அனுப்பியும் வைத்து விட்டோம். சரிங்களா? ரைட்டு. இப்படி அந்த மண்டலத்தில் நூதன போராட்டத்தை, சும்மா சாதாரணமாக போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், காத்திருப்பு அப்படின்னு இல்லாமல் நூதன போராட்டத்தை கையில் எடுத்தோம். இந்த போராட்டத்தை நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று எனக்கு சுதந்திரம் அளித்த எங்களுடைய சங்கத்திற்கு மாநில தலைவர், மாநில செயலாளர் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இது ஏன்னா இந்த அத்தனை நூதன போராட்டத்தும் என் சிந்தனையில் உதித்தது தான். கிட்டத்தட்ட ஒரு 10 நூதன போராட்டத்தை எடுத்து எங்கேயுமே என்ன போராட்டம் நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, மண்டல பொறுப்பாளர்களுக்கே தெரியாது. ஏன்னா வெளியே போச்சுன்னா அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த, அந்த போராட்டத்தை நீர்த்து போவதற்காக அல்லது கைது நடவடிக்கை, உடனடியாக கைது நடவடிக்கை, எந்த மண்டலத்திலும் கைது இல்லை, எல்லா மண்டலத்திலும் முறைப்படி அனுமதி, முறைப்படி அனுமதி, முறையாக நிறைவு செய்த போராட்டம். ஒவ்வொரு போராட்டமும் முறையாக நிறைவு செய்த கடைசி போராட்டம் நிறைவு, சரியாக நிறைவு செய்து இருக்கிறோம். அரசின் கவனத்தை ஈர்த்திருக்கிறோம், அரசின் கவனத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இதோட சேர்த்து இந்த போராட்டம் அறிவித்த காலத்திலேயே, இந்த போராட்டம் கிட்டத்தட்ட எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே நடைமுறை கொண்டு வந்து இந்த போராட்டம் நடத்தும் தேதியை அறிவிச்சாச்சு. ஆனால் செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்காக ஒரு தீர்ப்பு வருது. 410 பேருக்கு மட்டுமல்ல, உங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய 4000 பேருக்கும், 410 பேருக்கு என்ன பொருந்துமோ 4000 பேருக்கும் பொருந்தும் அப்படின்னா. இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். 410 பேர் கொடுக்க முடியுமா, 4000 பேர் கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதான்ற பேச்சே இல்லை. இடஒதுக்கீடு 2 பேருக்குமே பின்பற்ற முடியாது. ஒருவேளை 410 பேருக்கு கொடுத்தா, மீண்டும் ரிப்பீட் கூட ஆடியோ போட்டு கேட்க மாட்டேங்க, நான் சொல்றேன். ஒருவேளை 410 பேருக்கு கொடுத்தா, ஒருவேளை 410 பேருக்கு கொடுத்தா 4000 பேருக்கு முதலில் கொடுக்க வேண்டும். ஏன்னா இவர்கள் 2023 வழக்கு தொடுத்திருக்காங்க. நம் சங்கத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கு 2018 தொடுக்கப்பட்ட வழக்கு. அப்ப இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அந்த நீதிமன்றத்து மகாதேவன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பையும் மையப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நான் போட்ட வழக்கு நான் தானே போட்டேன், இது எவ்வளோ பெரிய அபத்தமா இருக்கு, நானா போட்டேன், என் பொண்டாட்டி தாலியை வித்தா போட்டேன், எல்லா பேரும் சொல்லும் பொழுது நான் போட்ட வழக்கு, நான் தொடர்ந்து இந்த பேரை சொல்லி இளங்கோவன் என்பவர் தொடர்ந்த வழக்கு, இது என்ன கேலி கூத்தா இருக்கு. என் சங்கம் சார்ந்த என் பெயரில் சங்கம் தொடுத்த வழக்கு, மாநில தலைவராக இருந்தப்ப அப்போ ஸ்டேட் பிரசிடென்ட் என் பெயரில் சங்கம் தொடர்ந்த வழக்கு. அந்த வழக்கில் அன்னைக்கு 600 பேர் இருந்தோம். அதுக்கப்புறம் 1000 2000 பேர் வரைக்கும் இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 4000 பேர் இருக்கிறோம். இந்த ஆட்சி வரும்பொழுது, இப்போ போராட்ட காலத்தில் நம்ம சென்னை போராட்டம்ன்ற கணக்கில் கடந்து வரும்பொழுது, நம்ம திருச்சி போராட்டம் ஆகஸ்ட் 5 பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட 4000 பேர் உண்டோம். இதை இவர் சொல்கிறாரு, நம்ம வழக்கறிஞர்களும் 4000 பேர் இருப்பாங்க, 3000 பேர் முதல் 4000 பேர் இருப்பாங்க அப்படின்னா. அப்போ இந்த உறுப்பினர்கள்லாம் நாங்கள் முதல்ல ஒரு 600 பேர் தான் பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படலை. ஒரு சங்கம் இருக்குன்னா சங்கம் போராடத்தான் சங்கமே தவிர, போராட்ட சங்கம் தேவை, அந்த சங்கத்துடைய லெட்டர் பேடு அரசை அணுகுவதற்கு தேவை, ஒரு பத்திரிகை செய்தி கொடுப்பதற்கு தேவை, ஒரு ஊடக அறிக்கை கொடுப்பதற்கு தலைவர்களுக்கு தேவை, ஒரு நேர்த்திக்காக இந்த அந்த முறையெல்லாம் தேவை. சங்கம் வழக்கு தொடுப்பதற்கு சங்கம் தேவை, மற்றபடி சங்கம்லாம் எதுக்குமே தேவையில்லை. அப்போ இந்த இதுக்காக மட்டுமே வச்சிருக்கும் பொழுது இப்போ அந்த சங்கத்தினால ஏதாவது பலன் வருமா அப்படின்றத கண்டிப்பாக வரக்கூடிய சூழல், எட்டக்கூடிய சூழல் மாதிரி இருக்குது அப்படின்றத உடனே உறுப்பினர் பதிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ உறுப்பினர் பதியன்னா எல்லாத்தையும் இப்போ மண்டல போராட்டம் நிறைவு பெற்ற பிறகு மண்டல போராட்டம் நிறைவு பெற்ற பிறகு திருச்சி அல்லது சென்னையில் இதுவரை களத்தில் வந்திருக்க அத்தனை பேரையுமே இணைத்து, அத்தனை பேருமே நம்ம களத்தில் நம்ம மட்டும் இல்லை, நம்ம பெற்ற தீர்ப்பு நமக்கு மட்டும் இது பண்ணக்கூடாது. ஒட்டுமொத்த ஆசிரியர் நம்மளோடு களம் கண்ட இதுவரை போராட்ட காலத்தில் நின்ற, இதுவரை பக்கபலமாக நின்ற, இதுவரை கண்ணீர் வடித்த, நம்ம அழைப்பு விடுத்ததுக்கெல்லாம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஈரோடு, டெல்டா மண்டலம் ஒவ்வொரு மண்டலத்திலிருந்து சென்னை நோக்கி தலைநகர் நோக்கி வந்த ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு ஆசிரியர் கூட விட்டுறக்கூடாது. பிள்ளை குட்டிகள்லாம் இழுத்துட்டு வந்துச்சு இந்த மக்கள்களை, யாரையும் ஒருத்தரை விட்டு விடக்கூடாது. இந்த தீர்ப்பு அத்தனை பேருக்கும், களம் கண்ட அத்தனை பேருக்கும் பொருந்தணும். ஒருத்தரை விட்டுறாத, களத்துக்கு வராமல் இந்த போராட்டத்தை வீணாக விரயம் பேசிக்கொண்டு இந்த போராட்டத்தின் மீது விமர்சனம் பண்ணி வைத்துக் கொண்டிருந்த பொறுப்பை அத்தனை பேரையுமே கழித்து விட்டு சங்கத்துக்காக, அதாவது இந்த உன்னுடைய 2013 2017 உன்னுடைய உணர்வுக்காக நீ நின்றதெல்லாம் கண்டிப்பாக கை கொடுப்போம் அப்படின்ற அடிப்படையில் சரி பண்ணுவோம் அப்படின்னா, மண்டல போராட்டம் முடிந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், திருச்சி அல்லது சென்னையில் ஒரு இடத்துல கூடி மற்ற எல்லா பேரையுமே வர சொல்லி நம்ம இதை பண்ணுவோம், உறுப்பினர் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார விரயம் ஏற்படும். உறுப்பினர் சந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா நிர்ணயிச்சிருந்தோம். அப்புறம் நீதிமன்றத்துக்கும் போகணும், இந்த வழக்கை வைத்து உறுப்பினரும் பதிவு செய்யணும், அடுத்து நீதிமன்றம் போகணும், உயர் நீதிமன்றம் போகணும், உச்ச நீதிமன்றம் போகணும். அப்போ இரண்டுக்கும் போகும்பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கணும். அப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் 100 ரூபா பத்தாது அப்படின்னு சொல்லி மாநில பொருளாளர் எடுத்து சொன்னார். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா 200 ரூபாய் ஆக்குவோம் அப்படின்னாரு. சரி 200 ரூபா ஆக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மக்கள் கொடுப்போம், கொடுக்காத ஆட்கள் நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு மனநிலையில் வந்து அறிவிச்சிட்டோம். ஆனால் இவர்களை எப்படி அடையாளம் பண்ணுவது, எப்படி களத்துக்கு வந்தவர்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இப்படி ஒரு அறிவிப்பு வந்தனால மண்டல போராட்டம் தான் நமக்கு ஃபோக்கஸ். பார்த்துருப்பீங்க, எங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாமே மண்டல போராட்டம் தான். மண்டல போராட்டம் நிறைவு பெற்ற பிறகு உறுப்பினரை சேர்க்கக்கூடிய வேலையை செஞ்சோம். உறுப்பினர் கூட சேர்த்துட்டோம், கிட்டத்தட்ட 2500 உறுப்பினர் சேர்த்துட்டோம். இதே இது இந்த போராட்டத்தை தவிர்த்து விட்டு எல்லோரும் சென்னைக்கு வாங்க ஒரு மண்டபத்தை பிடிச்சி, அல்லது எல்லோரும் திருச்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபத்தை பிடிச்சிட்டு வந்தோம்னா உறுப்பினர் சந்தா என்னமோ 200 ரூபாயா இருக்கும். அவர்களுடைய போக்குவரத்து செலவு, அவர்களுடைய பயண செலவு, விரைய செலவுன்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயா இருக்கும். வெறுமன உறுப்பினர் சேர்ப்பதற்காக மட்டுமே 1000 ரூபாய் செலவழித்து வர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப மண்டல போராட்டத்துக்கு ஒரே நிகழ்வுல 2 நிகழ்வு எடுத்துருவோம். ஆனா அதுல சிக்கல் என்னன்னா, மண்டல போராட்டம் எடுத்து நம்ம போராட்டத்தை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் உறுப்பினர் படிவத்தை கொடுத்து நிரப்பணும் அப்படின்னு கேட்டா பெரிய ரூபாய் எல்லாம் படிவத்தை நிரப்பத்தான் உட்கார்ந்துருப்பாங்க மக்கள், நம்ம மக்களை பத்தி தெரியும். அப்ப இரண்டுமே ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நம்ம மக்களுக்காக தான் போறோம், மக்களுக்கு விரயம் பண்ணிடக்கூடாதுன்னு போறோம். ஆனா நம்மளுடைய நோக்கம் மண்டல போராட்டம். மண்டல போராட்டம் பிறகு உறுப்பினர் படிவத்தை அதற்கப்புறம் கொடுத்து மண்டல போராட்டம்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் கூட்டு வந்தா அது விரயமாகுது. அப்புறம் இதுலேயே சரியா பயன்படுத்துவோம் அப்படின்றதுக்காக செயல்பட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 70 நிர்வாகிகள் ஒவ்வொரு மண்டலத்திலும் 10, 12, 5ன்னு கரெக்டாக உறுப்பினர் படிவத்தை கொடுத்து மிக நேர்த்தியாக கொடுத்து கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் வரையத்தை இந்த ஸ்லிப் கொடுத்து வாங்கின அத்தனை பொறுப்பாளர்களும் செய்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றது நான் அவர்களுக்கு கூடுதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மண்டலத்தில் வாங்கின ஒரு உறுப்பினர் சந்தா கூட மாநில தலைவர்கிட்டயோ, மாநில ஒருங்கிணைப்பாளர்கிட்டயோ, மாநில செயலாளர்கிட்டயோ, மாவட்ட பொறுப்பாளர்கிட்டயோ அல்லது மண்டல பொறுப்பாளர்கிட்டயோ யாருக்கிட்டையும் கிடையாது. நேரடியாக அன்றைய தினம் அல்லது அதுக்கு மறுதினமோ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டால் மாநில பொருளாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது எவ்வளவு தொகை, எவ்வளவு உறுப்பினர் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற அனைத்தையுமே நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுல தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 1,43,600 ரூபாய் பொருளாதாரம், மிகப்பெரிய பொருளாதாரம். அதாவது நான் பார்த்த அளவுக்கு ஒரு போராட்டம், ஒரு மைக் செட்டு கிடையாது, ஒரு சாமியான பந்தல் கிடையாது, எதுவும் கிடையாது. வசூல் பண்ண தொகை ஒரே போராட்டம், ஒரு நாள் போராட்டம் 3,12,000 ரூபா வசூல் பண்ணோம். ஆனால் 1,45,000ன்றது எங்களுக்கு இது பெரிய தொகை. ஆனால் அந்த 1,43,000 ரூபாய் என்ற ஒரு மிகப்பெரிய தொகையை வைத்து தான் 5 மண்டலத்திலையும் போராட்டத்தை முன்னெடுத்தோம். 5 மண்டலத்தில் 2 மண்டலத்தில் ஸ்பீக்கர் பாக்ஸ், பெரிய ஸ்பீக்கர் பாக்ஸ் வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட ஸ்பீக்கர் மட்டுமே 11,200 ரூபாய் கொடுத்தாங்க சென்னையில். அதே மாதிரி திருவாரூர்லேயும் ஸ்பீக்கர் பாக்ஸ் கொடுத்தாங்க. சென்னையில் சாமியானா பந்தல் கிட்டத்தட்ட 4 சாமியானா பந்தல் இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஃப்ளக்ஸ் 11 ஃப்ளக்ஸ், அவ்வளவு நேர்த்தி, அவ்வளவு உபகரணங்கள் எல்லாம் கொண்டு வந்து மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் இந்த சங்கம் எவ்வளோ, ஏன்னா இந்த சங்கம் போராட்டம் நடக்கும்போது இந்த போராட்டம்லாம் நிறுத்து போகும், கடுகளவு கூட பயன் தரக்கூடாது, பயன் தராது, இந்த போராட்டத்துக்கெல்லாம் போகாதீங்க. நிறைய பேர் சொல்லாதவன் பாக்கி இல்லை. எல்லா இது இந்த போராட்ட செய்தி நம்மளுடைய வாட்ஸ்அப் உள்ள வருது, நம்ம எடுத்து போட முடியல. ஒவ்வொரு பத்திரிகையில இப்போ நான் உங்களுக்கே இப்போ ஸ்க்ரோல் பண்ணி தள்ளி விட முடியாது, ஏன்னா அவ்வளோ இருக்கு, அவ்வளோ பத்திரிகை. மதுரையில் மட்டுமே கிட்டத்தட்ட 14 பேப்பரில் வந்திருக்கு. திருச்சி அப்படிதான், திருவாரூர் அப்படிதான், சென்னை அப்படிதான். வீடியோ அத்தனை வீடியோக்கள் இருக்கு, போனே தாங்கலாம். அந்த அளவுக்கு அத்தனை செய்திகளை கொண்டு போய் சேர்த்து அரசுக்கிட்டே அதை கொண்டு போய் ஃபார்வர்ட் பண்ணி, அமைச்சர் தரப்புக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணி மிக நேர்த்தியாக கொண்டு போய் அத்தனை மீடியா ஒருங்கிணைப்பு. அடுத்து கடைசியாக நிறைவா சாட்டை துரைமுருகன் அவங்க டீம்லேருந்து சாட்டையிலிருந்து நம்ம பிரத்யோக காணொலி என்னை நேர்காணல் எடுத்தாங்க அன்றைய தினம் 5ஆம் நாள் போராட்டம் இறுதியில். அதை கூட நான் லிங்க் பண்ணிடுறேன் ஃபர்ஸ்ட் கமாண்டில் பாருங்க. மிக நேர்த்தியாக கொண்டு போய் இந்த போராட்டத்திற்கு கீழே குட்டியத்தான் பாப்பனா ரொட்டியத்தான் திம்பனான்னு கூட, ஒன்று குட்டியை பாரு அல்லது ரொட்டியை தின்னு, ஆட்டுக்குட்டியை பாப்பனா இல்லை ரொட்டியை திம்பனான்னு, ஒன்று ஆட்டுக்குட்டியை பாரு இல்லை ரொட்டியை தின்னு. ஆனால் நாங்கள் ஆட்டுக்குட்டியையும் பார்த்து ரொட்டியையும் விநியோகம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற வேலையை ஒரே நாளில் அந்த ஒவ்வொரு நாள்லையும் அதற்கு உண்டான வேலையை தொடர்ச்சியாக 5 மண்டலத்தில் பயணப்பட்ட மாவட்ட மாநில நிர்வாகிகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் கலந்து கொண்ட அத்தனை நிர்வாகிகள் இது பண்ண வேண்டியது. அங்கே உறுப்பினர் படிவம் கொடுத்து உறுப்பினர் சந்தாவை செலுத்திய அத்தனை பேருமே இந்த 400 பேருக்கு என்ன தீர்ப்போ அந்த தீர்ப்பு உங்களுக்கு பொருந்தும். அந்த உறுப்பினர் என்ன மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க, இந்த ஒரு வாரம் அல்லது 10 நாளைக்குள்ள உங்கள் பெயர் பட்டியல் வெளியிடப்படும். உங்கள் பெயர் பட்டியலை மிக நேர்த்தியாக தயார் பண்ணிட்டு வராங்க. அந்த பெயர் உங்களுடைய நீங்கள் கொடுத்த அந்த முகவரி படிவம் கொடுத்து கையெழுத்து எடுத்திருப்பீங்க. பெயர் பட்டியலை மிக நேர்த்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி, உங்களுடைய TET நம்பர், உங்கள் ஆதார் நம்பர் இதெல்லாம் இடம்பெறும். இதை அப்படியே பதிவு பண்ணிடுவாங்க. சங்கத்தினுடைய மாநில தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில செயலாளர் கையொப்பமிட்டு ரப்பர் ஸ்டாம்ப் வச்சு பதிவு அலுவலகத்தில் உடனடியாக செஞ்சிருவாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த களத்துக்கு வந்து 5 களத்துக்கு வந்து யாரும் கவலைப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட 90% பேர் களத்துக்கு வந்து நன்றாக தெரிந்து கொள்ளணும். 90% பேரை இணைச்சிட்டோம் ஒரு புள்ளியில, சரிங்களா? அந்த 90% பேரும் ஒரு துளியும் கவலைப்பட வேண்டாம். 400 பேருக்கு என்ன தீர்ப்போ 200 ரூபாய் கொடுத்த உங்களுக்கும் அதே தீர்ப்பு. உயர் நீதிமன்றத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டாலும் அதே 200 ரூபாய் வைத்து உச்ச நீதிமன்றத்திலும் போராடுவோம். அதுக்கு கிடைக்கக்கூடிய தீர்ப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு பொருந்தும். நான் என்ன சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும். 400 பேருக்கு என்ன தீர்ப்போ அந்த தீர்ப்பு தான் 200 ரூபாய்க்கும். உயர் நீதிமன்றமானாலும் சரி, உச்ச நீதிமன்றமானாலும் சரி, தீர்ப்புன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர வேலைன்னு நான் சொல்லலை. அது வேலை கொடுத்தா வேலையை வாங்கிக்கங்க, இல்லை அப்படின்னா இல்லை தான். நான் தெளிவாக நான் ஏற்கனவே காலத்திலேயும் பல இடங்கள்ல சொல்லிட்டேன். சிலர் குழப்பக்கூடிய வேலைகளை செய்யும் பொழுது அதற்கு நான் பொறுப்பு ஏற்க முடியாது. அதை நன்றாக தெரிந்து கொள்ளணும். சரி, அதை ஏற்கனவே ஆகஸ்ட் 5 நான் திருச்சி களத்திலே மிக தெளிவாக என் சங்கம் அறிவித்ததை நான் சொன்னேன். நானா எப்படி சொல்ல முடியும்? நானா தனித்துவமாக ஏதாவது பேச முடியுமா? இல்லை எனக்கு ஏதாவது எனக்கு சுதந்திரம் இருக்குன்னா எது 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 சார்ந்த சுதந்திரம் இருக்குன்னு இருக்கும். ஓரளவு தான் சுதந்திரம். அதுக்கு மேலே போச்சுன்னா என்னையவே தூக்கி விட்டுருவாங்க எங்கள் ஜனத்துலேருந்து. அதனால் நம்ம கட்டுப்பாட்டோட தான் செயல்பட வேண்டியதாக இருக்குது, செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். கட்டுப்பாடுக்குள்ளே இருந்தால் செயல்பட்டு இருக்கோம். அந்த வகையில் மிக நேர்த்தியாக கொண்டு போனாங்க. அதில் மீதி இருக்கக்கூடிய 10% பேர், 10% பேர் யார் அப்படின்னா ஆகஸ்ட் 5, அதுவும் நாங்கள் உணர்றோம். ஆகஸ்ட் 5 இருக்கக்கூடியவங்க, ஆகஸ்ட் 5ஆம் தேதி போராட்ட காலத்தில் வந்தவங்க, அல்லது இதற்கு முன்னதாக சென்னை போன்ற இடங்களில் போராட்ட காலத்தில் வந்தவங்க. இன்னும் யாரையுமே புதியதா சார் எனக்கு உங்கள் சங்கம் எனக்கு இப்போ தான் சார் தெரியும், இந்த 400 பேருக்கு இருக்கக்கூடிய தீர்ப்பு 4000 பேருக்கு பொருந்தும், இப்போ தெரியுமா சார், நான் உங்களை ஆட் பண்ணிக்கிறவா சார், எங்கள் எப்படி சார் வாட்ஸ்அப் குரூப் போடணும், 200 ரூபா கொடுத்து ஆட் பண்ணுவா, 20,000 ரூபா கொடுத்தாலும் ஆட் பண்ண மாட்டோம், முடியாது. அது ஏற்கனவே வந்திருக்கோம் சார், ஏற்கனவே வந்திருக்கேன், ஆகஸ்ட் 5 வந்திருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு போராட்ட காலத்தில் வந்திருக்கேன், உங்களுக்கு உங்கள் களத்துக்கு வந்து நின்றுருக்கேன், அல்லது உங்களுக்கு பக்கபலமாக நின்றுருக்கேன், அல்லது உங்களுக்கு ஒரு பங்களிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா கொடுத்தாங்க, அதில் ஒரு 20 பேர் என்னமோ வர முடியலை, எனக்கு நல்லா தெரியும். அவர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்த யாராக இருந்தாலும் சரி, உங்களை இணைத்து செயல்படுவோம். அதில் என்ன சிக்கல் அப்படின்னா உங்களை நேரில் பார்க்கணும். ஒன்று, ஏற்கனவே நீங்கள் களத்தில் வந்திருக்கீங்க, களத்தில் வந்தாலும் உறுப்பினர் படிவத்தை உங்கள் கையில் கொடுக்கணும், கையில் கொடுத்து நாங்கள் வாங்கணும், அதற்கு உங்களுக்கு ஒரு ஸ்லிப் கொடுக்கணும், அந்த ஸ்லிப்பை கொடுத்துட்டு அடிக்கட்டு நாங்கள் திரும்ப வாங்கணும். சரியா? அதற்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய 200 ரூபாய் நானா பாக்கெட்டில் வாங்க முடியும்? முடியாது. அப்போ நேரடியாக பொருளாளர் தான் வந்து வாங்கணும். அப்போ பொருளாளர் ஒரு இடத்துல வர வைத்து, மாநில பொருளாளர் எங்கே ஏதுவாக இருக்கிறாரோ அந்த இடத்துல வர வச்சு உங்கள் விடுபட்டவர்களை மட்டும், புதிய ஆட்கள் கிடையாது, யூடியூப்ல அறிவிக்க மாட்டோம், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்களா அந்த விடுபட்ட ஆட்களை மட்டும், ஏற்கனவே கலந்து கொண்டு இந்த 2500 மண்டல போராட்டத்தில் வராத ஆட்கள், ஏற்கனவே கலந்து கொண்ட ஒரு 400 பேர் இருக்காங்க, அதையும் அடையாளம் கண்டு அந்த 400 பேரையும் திருச்சியோ சென்னையோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்கள் உறுப்பினர் படிவத்தை பெற்று உறுப்பினர் சந்தாவை செலுத்தி அங்கே அதே இடத்துல பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் மண்டல போராட்டத்தில் ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா உங்கள் மண்டல பார்க்க எப்படி பார்த்தாலும் 200 ரூபா செலவில் நீங்கள் வந்திருக்கலாம். இப்போ எப்படி பார்த்தாலும் 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ள வந்துருக்கலாம். மதுரை போராட்டத்துக்கு வந்தீங்கன்னா 200 300 ரூபா. நீங்கள் தூத்துக்குடியா இருக்கீங்க, நீங்கள் 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ள மதுரைக்கு வந்திருக்கலாம். திண்டுக்கல் தேனியாக இருந்தாலும் வந்துடலாம். அதே மாதிரி திருச்சிக்கு வந்திருக்கலாம், அடுத்த பக்கத்தில் இருக்கிறவங்க. அதே மாதிரி ஈரோட்டில் இந்த பக்கம் கொங்கு பெல்ட்டில் இருக்கவங்க கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர் வரைக்கும் வந்திருக்கலாம். இப்போ சென்னையில் இருக்கவங்க வடமண்டலத்தில் இருக்கவங்களும் வந்திருக்கலாம். திருவாரூர் டெல்டா மண்டலத்தில் இருக்கவங்க வந்திருக்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, அப்போ வந்து மண்டல பொறுப்பாளர் உங்களை அடையாளம் காட்டுறாங்க. உங்கள்கிட்ட உறுப்பினர் சந்த உறுப்பினர் படிவத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் கைப்பட நிரப்புறீங்க, உங்கள் ஆதார் நம்பரை நிரப்புறீங்க. மெயினாக ஆதார் நம்பரை பார்க்குறாங்க, மாவட்ட பொறுப்பாளர் பார்க்குறாங்க, மாவட்ட நிர்வாகிகள் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் உங்கள்கிட்ட உறுப்பினர் சந்தாவை பெறுறாங்க. பெற்று மண்டல பொறுப்பாளர்கிட்ட கொடுக்குறாங்க. மண்டல பொறுப்பாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக பொருளாளர் வங்கி கணக்கில் சேர்க்கிறார். அதையும் உள்ள குரூப்பில் போட்டோம். இப்போ என்னை உறுப்பினராக்குனா எப்படி உறுப்பினராகுங்க? நீங்களே சொல்லுங்க. இவ்வளோ வேலை நடந்திருக்கு. மண்டல போராட்டம் தனி, இது கேடல இவ்வளவு வேலை நடந்திருக்கு. உங்கள்கிட்ட நான் எப்படி உறுப்பினர் சந்தா கொடுக்க முடியும்? உறுப்பினர் படிவத்தை கொடுக்க முடியும்? உறுப்பினர் படிவத்தை ஜெராக்ஸ் எடுத்தா எடுக்க முடியும்? ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. இது ஜெராக்ஸ் எடுத்து போடக்கூடிய படிவம் கிடையாது. இது நீல நிற படிவம் தனியாக இருக்கும். நீங்கள் கலர் பிரிண்ட் எடுக்க முடியாது. அதிலே சில கோடுகள்லாம் இருக்கும், பார் கோடு மாதிரி சில இது இருக்கும். அப்போ நான் எப்படி உங்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்து அதை எப்படி செல்லுபடியாகும்? உங்களுக்கு தனித்துவமாக கொடுத்தது. அப்போ நேரடியாக நீங்கள் பெற்று தான் ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் நான் கொரியர் அனுப்ப முடியுமா? கொரியர் அனுப்பினா எவ்வளோ செலவாகும்? நீங்கள் திரும்ப ஃபில் பண்ணி கொரியர் அனுப்பினா எவ்வளோ செலவாகும்? அடுத்து நான் உங்களுக்கு ரிசிப்ட் எப்படி அனுப்புறது? அப்படியே இருந்தாலும் யார் அக்கௌண்ட்டில் செலுத்துவீங்க? அப்போ நீங்கள் எப்போ போராட்டத்துக்கு வந்துருங்கன்னு தெரியும். போராட்டத்துக்கு ஏற்கனவே வந்திருந்தவர்கள் நம்ம குழுவில் இருப்பீங்க. வாட்ஸ்அப் குழுவில் இருக்கவங்களுக்காக சொல்கிறேன். இது நம்ம A1லேருந்து A+ plus அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1, 2, 3 இந்த 3 குழு பிரதானமான குழு. அடுத்து மண்டல குழு 10 மண்டலத்தில் போட்டிருக்கோம்ல, மண்டல வாரியாக இதில் இருக்கவங்க தான் மண்டலத்துக்குள்ளே பிரித்து போட்டிருக்கோம். இந்த மண்டல குழு இந்த 10 குழுல இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு அந்த 400 பேருக்கு விடுபட்டவர்களுக்கு தேர்வு நேரம் என்னை விட மாட்டான்னு சொன்னவங்களுக்காக. ஏன்னா கிட்டத்தட்ட 90% வேலையை முடிச்சிட்டோம். நமக்கு இது வரைக்கும் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம 600 பேர் போகணும்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1900 பேர் இணைச்சிட்டோம். களத்தில் வந்தவங்களை தான் இணைச்சிருக்கிறோம். காசு வைத்திருக்கவர்களை இணைக்கவில்லை, களத்தில் வந்து காயம்பட்டவர்களை தான் இணைத்திருக்கோம். 1900 பேர், 4000 பேர், 3000 முதல் 4000 சொன்னார், 2500 பேர் இருக்கும். 2500 பேர் கிடைச்சாலும் சந்தோஷம் தான். ரைட்டா? அவ்வளவுதான். நான் அதுக்கு மேல அதிகப்படுத்திட்டே போனேன். இந்த வழக்கறிஞர் அதிகப்படுத்திட்டே போனால அது எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுடைய நோக்கம் களத்தில் வந்த ஒருவரும் விடுபட்டுறக்கூடாது. இப்பையும் சொல்றேன், களத்தில் வந்திருக்கும் நீங்க இப்ப மறுபடியும் வாங்கினா ஏற்கனவே மண்டல போராட்டத்தில் வந்தீங்கன்னா முடிச்சிருப்பீங்க, வேலையை முடிஞ்சிருக்கும். இப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்காக நாங்கள் மறுபடியும் ஒரு தடவை பயணப்படணும். யாருக்கு பொருளாதார வரையுன்றதை பார்த்துக்கோங்க. அந்த தேதியை விரைவில் குழுவில் அறிவிப்போம். இந்த வேலைலாம் முடிஞ்ச பிறகு, இந்த வேலைலாம் ஒவ்வொரு மண்டலத்திலையும் இந்த வேலையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் அறிவிப்பார்கள். இந்த வேலை எல்லா வரையும் மண்டலத்து வரையாக சேர்த்துட்டு வச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு நீதிமன்றத்தில் போடுறதுக்கு முன்னாடி, அடுத்து உயர்நீதிமன்றம் ஏறுவதற்கு முன்னதாகவே உறுப்பினர்களை அப்டேட் பண்ணுறது, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறது, உறுப்பினர் கரெக்டாக இது பண்ணிட்டு ஏற்கனவே பெற்றுக்கொள்ள அதெல்லாம் மிகச்சரியாக வைத்து ஏற்கனவே உறுப்பினர் இருக்கிறாங்க. 10 பேர் இதில் வந்து உறுப்பினர், பெரும்பான்மையானவர்கள் உறுப்பினர்கள் தான். அவங்கள ஆதார் கார்டு அப்டேட் பண்ணி விடுறோம். அவங்க ஆதார் கார்டு கேட்குறாங்க, ஆதார் நம்பர் கேட்குறாங்க. அப்போ ஆதார் நம்பரில் உட்பட அப்டேட் பண்ணி அவங்களை நேராக ஏற்கனவே உறுப்பினரா A1 A2 அப்படின்லாம் கேட்குறோம். கார்னரில் எல்லாம் பெற்றுக்கோம், எல்லா தகவலையும் உள்ளே குறிப்பிட்டிருக்கோம். அத்தனையும் பெற்று தான் இன்றைக்கி படிவத்தை நிரப்பி இன்றைக்கி இவ்வளவு நேர்த்தியான வேலைகளை கொண்டு போயிருக்கோம். அதனால் என்னை இணைங்க என்னை இணைங்க அப்படின்னா காது கேட்கலங்கன்ட்டு போயிட்டே இருப்போம். சரியா? அப்படின்னா இப்போ மத்தாள் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன், நான் தீர்ப்பு பெற்றிருக்கேன். இளங்கோன்ற பேரில் தான் என் தீர்ப்பு பெற்றிருக்கோம். இது எனக்கு மட்டும்தானே என் பொருந்தும். நீங்கள் கேட்கறதுல என்ன நான் போராடி இருக்கியா? நான் தானே போராடினேன். போராட்ட காலத்தில் வந்திருக்கிறாங்களா எங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்திருக்காங்களா, இவங்களுக்கு தானே பொருந்தும். மற்ற ஆளுக்கு பொருந்தும்னா இது எந்த வகையில் நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கேன், எனக்கு 1000 காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா எங்ககிட்டயோ மாநில தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில செயலாளர் யாருக்கும் துளி கூட ஒருத்தரை கூட வாட்ஸ்அப்பில் இணைக்க கூட அதிகாரம் கிடையாது. நான் ஒருத்தரை இணைச்சேன்னா பாப்பார் தலைவர், என்னப்பா யாரப்பா இணைச்சிருக்கேன்னு. ஒருத்தர் குரூப்பை விட்டே லெஃப்ட் ஆகி போயிட்டார் தெரியாமல் சின்ன பிள்ளை நோண்டி லெஃப்ட் ஆகினா கூட யாரு அப்படின்னு கேட்பார். அதனால் நாங்கள் அந்த வேலையை யாருமே செய்ய மாட்டோம். அப்போ நான் போடும்பொழுது ஒருத்தர் இணைக்கும் பொழுது அப்போ சற்று முன் ஒரு குரூப்பை விட்டு 2 நாளைக்கு முன்னாடி வெளியேறினால் அவரை இணைக்கிறோம் அப்படின்னு தான் போட்டு போடுவோம். அதனால் யாரையுமே இணைக்க முடியாது, அதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஏற்கனவே களத்திற்கு வந்திருக்கீங்க, இதுவரை போராட்ட காலத்தில் நின்றவர்கள், உறுப்பினர் படிவம் கொடுத்து நிரப்ப முடியாதவர்கள், உறுப்பினர் படிவத்தை கொடுத்து நிரப்பி எங்களுக்கு உறுப்பினர் சந்தாவை செலுத்தாதவர்கள், அல்லது உறுப்பினர் படிவம் சந்தா செலுத்தல அடுத்து ஏற்கனவே போராட்டம் இங்கே உறுப்பினர் சந்தா சங்கம் செலுத்தும். களத்தில் நான் தந்தரம் வந்திருக்கேன் சார், காசு இல்லை சார், சங்கம் செலுத்தும். ஆனால் உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்த போடணும்னா ஆதார் நம்பர் வேணும்ல, உள்ளே ஏற்றணும்னா கோர்ட்டில் ஏற்றணும்னா. அப்போ ஏற்கனவே வந்தவராக இருந்தால் விடுபற்றாதீங்க, யாராக இருந்தாலும் அப்படின்றது. எத்தனையோ விமர்சனங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நம்ம போராட்டமே நடக்கலைன்னு போட்டேன். பூனை கண்ணை கட்டிக்கிட்டு அது மாதிரி எந்த குரூப்லையும் TET குரூப்ல எந்த குரூப்லையும் 5 மண்டலத்தில் ஆகச்சிறந்த போராட்டத்தை எடுத்திருக்கோம். இதுவரை TET வரலாற்றில் 11 ஆண்டு காலமாக நிற்கிறேன் போராட்ட காலத்தில் யாரும் நிற்கலை. என் தலைவர் வடிவேலு சுந்தர் கூட நிற்கலை, 11 வருஷமா நிற்கிறேன் நான். யாராவது நின்றாங்களா? ஏன் இவருக்கு தெரியும், சிவகுமார் திருவண்ணாமலை எங்களோட ஊடகப்பிரிவு செயலாளர் சிவகுமாருக்கு மட்டும்தான் தெரியும். அதை விட்டா கபிலனுக்கு தெரியும், கொஞ்சம் தெரியும் அவருக்கு. 11 வருஷமா நிற்கிறோம், அசராம நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம். சரியா? இடையில குடும்ப சூழ்நிலை அங்கிட்டு நின்று போகிறோம் வைக்கிறோம், இருந்தாலும் நின்றுக்கிட்டு இருக்கோம். கீழே விழுகாம அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டத்தின் மத்தியில் இவ்வளோ தூரம் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ இன்னல்களுக்கு மத்தியில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது போராட்டத்தை நீடித்து போகிறதுக்காக தலைவரை மட்டும் தனியாக உருகுறாங்க வெளியே, அதுவும் நடந்துச்சு. டப்புன்னு அடிச்சு விட்டு அதையும் பார்க்குறேன். எத்தனையோ இன்னல் நடக்குது. இந்த போராட்டம் நடைபெறக்கூடாது, திசை திருப்பணம் வைக்கணும். ரெண்டாவது போராட்டம் நடத்தி மூணாவது போராட்டத்துக்கு போகும்பொழுது அவ்வளோ பிரச்சனை. அடுத்து 4 5 நடந்து அஞ்சாவது போராட்டம் முடிக்காம படாத பாடுபட்டு போவோம். அதனால் வெளியில் பார்க்கும்பொழுது ஒரு வெற்றி போராட்டமானாலும் உள்ளே வந்து எத்தனை கடினங்களுக்கு பிறகு அந்த வெற்றி போராட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த போராட்டத்துக்கு உண்டான செலவு, ஒட்டுமொத்த செலவு 5 மண்டலம் தனித்தனியாக பிரிச்சு அனுப்பிட்டோம். ஒரே ஆள் 5 மண்டலம் தனித்தனியாக தனித்தனியாக பிரியாதுன்னா 5 மண்டலத்து ஆட்களும் அவர்கள் உரிய கணக்குகளை செலுத்தி விட்டார்கள். அது என்னன்றது பதிவாக மட்டும் இல்லை, என்னுடைய குரல் பதிவாகவே, ஸ்டேட்மெண்ட் குரல் பதிவாகவே உள்ள எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் தெளிவாக தெரிவித்து விட்டோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ. இன்னி அடுத்து விடுபட்டவர்களுக்காக நிறையா பேர் கேட்டுக்கிட்டே வரீங்க வாட்ஸ்அப்பில். இப்போ தான் வாட்ஸ்அப் பிளாக் ஆகி அதை மீட்டு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். அதனால் இந்த என்னை மறுபடியும் இணைச்சிக்கோங்க இணைச்சிக்கோங்கன்னு கேட்காதீங்க. ஏற்கனவே போராட்ட காலத்தில் வந்தவர்களுக்கு பிரிதொரு நாள் அறிவிப்பு வெளியிடப்படும். எப்போ அப்படின்னு கேட்டால், இந்த 5 மண்டலத்தில் உறுப்பினர் படிவம் கொடுத்தவர்களை ஒரு 10 நாளைக்குள்ள ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ள இதை ஃபுல்லாக கொண்டு வந்துடுவோம். உறுப்பினர் படிவம் பட்டியலை சேர்த்துருவோம். அந்த பட்டியலை கொடுத்துட்டு அந்த பட்டியலை உள்ளே போடுவோம் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் ஏதாவது பிழை திருத்தம் இருக்கான்னு, ஏன்னா 2100 பேர்னா அவங்க 2100 பேர் எங்கே போய் வாட்சி பார்க்கணும்ல, அவங்களுக்கு தெரியும் எப்படி பார்க்கணும். அவங்க என்ன உறுப்பினர் சந்தாவில் கட்டின நம்பர் என்னவோ அதுதான் அந்த அவர்களுடைய உறுப்பினர் என்னவோ இருக்கும். 216 பிரதீபா அப்படின்னா 216 பிரதீபா அடிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 216 பிரதீபா அவர்களுடைய முகவரி இருக்கும். 412 கதிரேசன்னா 412 போய் பார்த்தீங்கன்னா கதிரேசன் இருக்கும். என்னுடைய உறுப்பினர் சந்தாவில் என்ன எண் இருக்கோ அதுதான் உறுப்பினராக இருக்கக்கூடிய வரிசை எண் அப்படின்றத தெளிவுபடுத்திட்டு அதை பார்த்துக்கங்க. இதற்கப்புறம் இந்த மக்கள்லாம் எல்லாத்தையும் சரி பண்ணதுக்கப்புறம் இதுவரை வராத வந்தவர்கள், இந்த போராட்டத்துக்கு வராதவர்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் இதுவரை எந்த போராட்டத்தில் வராதவர்கள் இணைக்கப்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இணைக்கப்பட மாட்டாது. யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் கேட்காதீங்க. ஒருவேளை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணி வந்தார்கள் என்றால் அவர்களுடைய சீட்டும் கிழிக்கப்படும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் ஒருபோதும் அது வேலையை செய்ய மாட்டார்கள். அம்முட்டு தூரம் கடினப்பட்டவர்கள். என்ஆர் முருகனாக இருக்கட்டும், ஏகாம்பரமாக இருக்கட்டும், பெரம்பலூர் ராஜ், அரியலூர் பெரம்பலூர் குமரன், அரியலூர் ராஜ், திண்டுக்கல் குரு பரமேஸ்வரன், சிவகங்கை அன்புமணி, தேனி மாவட்டத்தை சேர்ந்த மாமா ரஞ்சித் குமார், மாமா அருமை மைத்துனர் ஜீவானந்தம், மாமா தினகரன் அவர்கள், விருதுநகர் முருகேசன், ராமநாதபுரம் முருகேசன், தூத்துக்குடி சந்தோஷ், தூத்துக்குடி முனீஸ்வரன், தென்காசியைச் சேர்ந்த ராஜேந்திரன், இப்படி வரிசையாக இருக்கிறாங்க. கரூர் பார்த்திபன், எந்த தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சொன்னாலும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சொல்லுவோம். அத்தனை மாவட்டத்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் வைத்திருக்கிறோம். அத்தனை மாவட்டத்துக்கு நேர்த்தியானவன், நேர்மைக்கு பிறந்தவன் வச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு நேர்த்தியாக வழி நிறைந்தவர்களை வைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாகத்தான் இன்று இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம் அப்படின்றத விரைவில் வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறோம். இதுதான் அதாவது எங்களுடைய நோக்கம். களத்தில் வந்த ஆட்கள் ஒருவரையும் விடுபற்றக்கூடாது. மற்ற ஆட்களுக்கு வராத ஆட்கள் நம்ம வேலை பார்க்கணும், அது துளி கூட பார்க்க மாட்டோம். என்னைக்கு ஏன்னா அம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம், சரியா? அதனால் யாருமே எங்கள்கிட்ட வந்து எங்களை உறுப்பினர் சேர்க்கணும், உறுப்பினர் சேர்க்க முடியாது. அதை எப்படி சேர்க்க முடியும்? உறுப்பினர் சேர்க்கணும் இந்த பல தடவை சொல்லியிருக்கேன், சங்கத்தில் உள்ள நுழையிறதே கஷ்டம், அதை விட அந்த சங்கத்தில் நீடிக்கிறது அதை விட கஷ்டம்.
நுழையிறதை விட கஷ்டம்னா நீடிக்கிறது கஷ்டம், நுழையிறதே மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்றத களத்தில் வந்து படிவம் கொடுத்து நிரப்பி அத்தனை பேருக்குமே தெரியும். இனி வந்து புதியதாக உறுப்பினர் யாரையும் இணைக்கப்பட மாட்டாது. யாரை இணைப்போம் அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே களத்துக்கு வந்தவங்க ஆகஸ்ட் 5, இதுக்கு முன்னாடி சென்னை போராட்டம் ஏதேனும் ஒரு நிகழ்வில், அல்லது இந்த இதில் வந்து எங்களுடைய பொருளாளர் அக்கௌண்ட்டுக்கு, எங்கள் பொருளாளர் அக்கௌண்ட்டுக்கு யாராக இருந்தாலும் 100 ரூபா, இதுவரைக்கும் ஒரு 100 ரூபா பொருளாதாரம் அனுப்பியிருக்கிறேன், ஒரு 100 ரூபா அனுப்பியிருக்கேன் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருந்தாலும் யாரும் இல்லை. அப்படி இருந்தால், யாராவது இருந்தால், ஏன்னா அந்த போராட்டம் நடக்கட்டும், இளங்கோவன் வடிவேல் சுந்தரம் நல்லா செயல்படுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பாக ஒருவரையும் விட மாட்டோம், விட்டுட்டு பயணிக்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு வர முடியல அப்படின்னா 100 ரூபா கொடுத்தாலும் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை தான். இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அந்த 100 ரூபா நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி இருக்கிறோம், நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். சரியான அளவில் நமக்கு பக்கபலமாக இருந்தவர்கள், களம் கண்டவர்கள், காயப்பட்டவர்கள் யாரையும் விட்டு விட்டு பயணிக்க கூடாது என்பது நோக்கம். புதியதாக இதுவரை நான் எந்த போராட்டத்தில் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட கவனிக்கல, வரல அப்படின்றோம், வர வேண்டாம். ஏற்கனவே கலந்து கொண்டவர்கள், போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் உங்கள் புகைப்படத்தை, ஏற்கனவே போராட்ட களத்தில் எடுத்த புகைப்படத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு போன வாரம் அப்படி தான் ஒரு தம்பி என்ன பண்ணார், வேற ஒரு புகைப்படத்தை அனுப்பி இதுதான் நான் நடி போயா சாமி, அது யாருனாலும் தெரியுமா அந்த போட்டாவில் இருக்கிறாள் அப்படின்ட்டு. சில கூத்துக்கள்லாம் நடக்கும், உள்ளே வர்றதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணணும் அதெல்லாம் நமக்கு நம்ம தான் பார்க்குற காலத்தில் நிற்கக்கூடிய எந்த பக்கத்தில் சுற்று வட்டில் போட்டோ எடுத்தாலும் அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? குரூப்பில் போடுறாங்களா போட்டோவை, அந்த போட்டோவை எடுத்து இதுதான் நான் 5 நாள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன், 8 நாள் போராட்டம், அது யாருனாலும் தெரியுமா? அது எங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், அது கூட தெரியாமல் போட்டு இதான் நான், எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சரி, இப்படியெல்லாம் மக்கள் தரம் தாழ்ந்து போகிறார்களே என்ற ஒரு வருத்தம். மிகச்சிறந்த போராட்டம், ஆகச்சிறந்த போராட்டம், மிகப்பெரிய வெற்றியை விரைவில் பெறுவோம். தட்டிட்டோம், நீ தகர்த்து வெற்றியை தூக்குவோம். நன்றி, வணக்கம்.